என்னது, பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்ய இப்படி கூட ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, பொதுவாகவே பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வெள்ளைப்படுதல் தான். இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை பெண்களுக்கு வரக்கூடியது ஒரு சாதாரணமான விஷயம்தான். அப்படி வர வெள்ளைப்படுதல்ல நிறமாற்றமும் துர்நாற்றமும் இருந்ததுனாக்கா அது பாக்டீரியா தொற்றால் ஏற்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேருக்கு உடல் சூட்டால கூட இது மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை வரும். இது மாதிரி உடல் சூட்டால ஏற்படுற வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் தான் இப்ப நானும் சொல்லித்தர போறேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் இந்த கீழாநெல்லி செடி தான். இந்த கீழாநெல்லி செடியை வச்சு கூட வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்க தாத்தா பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனா முக்கியமா இந்த கீழாநெல்லி செடியை மஞ்சாகாமலைக்கு ஒரு மாமருந்தா பயன்படுத்துவாங்க. முதல்ல அந்த கீழாநெல்லி செடியில இருந்து இலையை பறிச்சு அம்மியில வச்சு நல்லா ஒட்டை இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரைச்ச கீழாநெல்லி விழுதா இது மாதிரி ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்து யாருக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு சாப்பிட சொல்லி கொடுக்கணும். கடைசியா இது மாதிரி ஒரு கிளாஸ்ல மோர் எடுத்து குடிச்சாலே போதும், அவங்களுக்கு இருக்கிற வெள்ளைப்படுதல் பிரச்சனை எல்லாம் ரெண்டு மூணு நாள்லயே சரியா போயிடும். முக்கியமா நமக்கு உடல் சூடுன்னு சொன்னாலே ஞாபகம் வர்றது இந்த சோத்து கத்தாழை தான். ஏன்னா இந்த சோத்து கத்தாழை தான் நம்ம உடல் சூட்டை தணிச்சு நம்ம உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியே தரும். முதல்ல அந்த சோத்து கத்தாழையை கட் பண்ணி மேல இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு உள்ள இருக்கிற சதப்பத்தான பகுதியை மட்டும் தனியா கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட் பண்ண சோத்து கத்தாழையை தண்ணியில ஒரு ஏழு எட்டு முறை நல்லா சுத்தமா கழுவணும். கடைசியா அந்த சோத்து கத்தாழையை எடுத்து இது மாதிரி ஒரு டம்ளர் மோர்ல ஊற வச்சு காலையில தூங்கி எஞ்சி வெறும் வயிற்றுல குடிச்சாலே போதும். கண்டிப்பா பெண்களுக்கு இருக்கிற வெள்ளைப்படுதல் பிரச்சனை எல்லாம் ரெண்டு மூணு நாள்லயே ஆட்டோமேட்டிக்காவே சரியா போயிடும். ஏன்னா அந்த சோத்து கத்தாழையை இது மாதிரி மோர்ல கலந்து குடிச்சாக்கா நம்ம உடல் சூடு தணிஞ்சு நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும்.